Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பராக வாயில் கரைஞ்சி போகக்கூடிய உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு அல்வா செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் போட்டோன்னே அப்படியே மெல்ட் ஆகிடும். சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சீனிக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவி வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ ஹல்வா செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கிழங்கோட அளவுகளை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் வந்து இட்லி சட்டி வந்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து கிழங்கை வந்து சேர்த்துடலாம். நம்ம இந்த மாதிரி வந்து இட்லி சட்டியிலேயே அதில் போட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியில் போட்டு பாயில் பண்ணிட வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுருவோம். இப்போ கிழங்கு வேகிறதுக்குள்ளே நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லத்தை வந்து உடச்சி வந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை, பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. அது கரையிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக இருந்தால் போதும். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். நல்லா கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். நீங்கள் சேர்க்குற வெல்லத்தை தூசி மண் எதுவுமே இல்லை அப்படின்னா டேரெக்டாகவே வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் தூசி மண் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து காய்ச்சி வடிகட்டி வந்து சேர்த்துக்கலாம். முந்நூறு கிராம் அளவுக்கு கிழங்குக்கு வந்துட்டு இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் கரெக்டான இனிப்பில் வந்திருக்கும். ஒருவேளை நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்ப்பீங்க, நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லாவே வந்து கரைஞ்சி வந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ இது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துக்கிறது. நல்லா டார்க்கான கலர் வந்து நமக்கு கிடைக்கும். வெல்லம் வந்து கொஞ்சம் லைட்டான கலரில் வந்து இருக்கும். நாட்டு சர்க்கரை சேர்க்கும் நல்லா பிளாக்காக டார்க்காக இருக்கும். எக்ஸ்ட்ரா என்ன அடிஷ்னலாக எந்த ஒரு ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நீங்கள் ஃபுல்லாகவுமே வெல்லத்துலேயும் செய்யலாம், ஃபுல்லாக நாட்டு சர்க்கரையிலையும் செய்யலாம். இந்த ரெசிபிக்கு வந்து நார்மல் சீனி வந்து சேர்க்க வேண்டாம். வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை ஏதாவது சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா டார்க்கான கலருக்கு வந்து கிடச்சிருக்கு. ஹல்வா ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்து கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். சர்க்கரை கிழங்கும் நல்லா வெந்து வந்து வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு, நல்லா வெந்திருக்கும். நல்லாவே வந்து வெந்துருச்சு. இந்த மாதிரி குத்தி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியாக வந்து உள்ளே வந்து போகணும். சூப்பராக வந்து வெந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி பிளேட்லேயே வந்து எடுத்து வந்து வச்சுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சிடலாம். கொஞ்சம் வெதுவெதுப்பான சூடுக்கு ஆறி வந்துட்டு இதோட தோல் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம எடுத்து வந்து வச்சுட்டோம். இப்போ இந்த கிழங்க கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி வந்து கிழங்கெல்லாம் வேக வச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஹல்வா மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ரொம்ப வந்து ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னு ரொம்ப கிரேவிங்காக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான ஹல்வா ரெசிபீஸ்லாம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பயப்படாமல் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம். நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி போடும் போது சீக்கிரமாக வந்து அரைஞ்சிடும். நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியான ஹல்வா வந்து செஞ்சுருப்போம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு வாங்குனீங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த கிழங்கு எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா கிழங்கையும் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி வந்து எடுத்துப்போம். கட்டி கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி வந்து எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. கொஞ்சம் கூட கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக வந்து அரைச்சி வந்து எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக வந்து அரைச்சி வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாயை வந்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ நெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக முந்திரி பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம் எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். நல்லா பொன்னிறமாக செவந்து வந்து வரட்டும். இந்த அளவுக்கு லைட்டாக வந்து வறுத்து வந்து விட்டாச்சு. இது கூடவே வந்து கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழமும் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து விட்டுப்போம். நம்ம எவ்வளோ நட்ஸ் சேர்க்குறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து வந்து விட்டுப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்து வந்து விட்டாச்சு. இப்போ எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ எல்லா நட்ஸும் எடுத்து வந்து வச்சாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும், ஃபைனலாக சேர்த்துப்போம். இப்போ அதே நெய்யில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுப்போம். நம்ம இந்த மாதிரி கோதுமை மாவு சேர்க்கும் போது ஹல்வா வந்து ரொம்ப டேஸ்ட்டான டெக்ஸ்டர் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நம்ம நெய்யில் வந்து வதக்கும் போது ரொம்ப வாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வறுத்து வந்து விட்டாச்சு. இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருக்க வெல்லத்தை வந்து சேர்த்துடலாம். வடிகட்டி சேர்த்துப்போம். தூசி மண் ஏதாவது இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ரெசிபிக்கு மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த கொஞ்சமாக கோதுமை மாவு இருந்தாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு அரைச்சி வச்சுருக்கிற இந்த சக்கரவள்ளி கிழங்கு இது கூடவே சேர்த்துப்போம். சர்க்கரை வந்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக க்ரீமியாக வந்துருக்கணும். ரொம்ப லிக்யூடியாகவும் இருக்கக்கூடாது, அங்கங்கே கட்டியாகவும் இருந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வந்துருக்கணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த வெல்லம் இந்த கோதுமாவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டான அளவில் வந்து வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம், இனிப்பு வந்து தூக்கி கொடுக்கறதுக்காக. அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கிறனால சீக்கிரமாகவே வந்து கெட்டி ஆகிடும். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். நான் ஃபுல்லாகவுமே வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கலை, மீடியம் ஃப்ளேமில், லோ ஃப்ளேமில், ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு தான் செய்கிறேன். நான் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டாலும் ரொம்ப தெறிக்கும். இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காகி இருக்குது பாருங்கள். இப்போ இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதுவும் நல்லா அப்சர்வ் ஆகி வரட்டும். நல்லா சட்டியில் நல்லா ஒட்டாமல் திரண்டு வந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். கோதுமை சேர்த்தா மட்டும் இந்த மாதிரி டெக்ஸ்டர் வந்து கிடைக்கும். இல்லைனா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி கோதுமை சேர்க்கும் நல்லா வாயில் போட்டோன்னே அப்படி மெல்ட் ஆகி கரைஞ்சி போகும் மாதிரி இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இப்போ இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள். சட்டிலே ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வந்து வருது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சூப்பராக வந்து வந்துருச்சு பாருங்க. கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. செம்ம சூப்பராக வந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம நெய் எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த நட்ஸையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சுட சுட சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் போட்ட உடனே அப்படி மெல்ட் ஆகி கரைஞ்சி உள்ளே போயிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ஸ்வீட் கிரேவிங்ஸ் தான் இருக்குதுன்னு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்களும் பெரியவங்களும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மலாக சர்க்கரை கிழங்கு வேக வச்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கிழங்கையும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஸ்வீட்டும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஹல்வாவை எடுத்து வந்து வச்சாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் போட்டோன்னே அப்படி வலிக்கிட்டு உள்ளே போய்டும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஹல்வா ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.